Audio Jungle.
உங்களுக்கு இந்த பதில் சொல்றதுக்கு ஞானம் அவசியம் இல்லை, என்ன பதிலும் சொல்லலாம் என்னத்துக்கும். ஆனா கேள்வி கேட்கறதுக்கு தான் ஞானம் அவசியம். ஆஹ் ஆகவே அந்த கேள்விகளை கேட்கிற நேரம் மிக தெளிவாக சுருக்கமாக அந்த கேள்வியை கேளுங்கள். ஒரு ஐந்து கேள்விகளை நாங்கள் எடுத்த பிறகு நாங்கள் திரும்ப அவர்கள்ட்ட அந்த பதில்களுக்கு போகலாம். அப்ப ஐந்து கேள்விகளை உங்களோட கேள்விகளை நீங்கள் கையுயர்த்தினால் மைக் உங்களுக்கு தரலாம். சுருக்கமாக.
இருக்கிறீர்கள். தூய்மையான அரசியலை நோக்கி நீங்க போறதுக்கு இந்த மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ஒரு கட்சி ஒரு சின்னத்துல போட்டியிட நீங்கள் எல்லாம் வருவீங்களான்னு கேட்டா இதுல எத்தனை கட்சி ஓம்படுவீர்கள்? இதான் என்னுடைய கேள்வி. எல்லாம் கதைக்கலாம் மக்கள், என்னுடைய கேள்வி.
வேற ஏதாவது கேள்வி?
மார்ச் பன்னிரண்டு அமைப்பு ஆரம்பத்திலே கூறினார்கள், நாங்கள் கடந்த ஒரு மாத காலமாக இந்த ஏற்பாடுகளை மன்னாரில் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் இங்கு இந்த அமர்வு ஆரம்பிக்கும் போது மன்னார் மாவட்டத்தை வன்னி வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர்களை காணவில்லை. இதிலிருந்து விளங்கு என்னென்று சொன்னால், இதுவரையில் தூய்மையான அரசியல் நடக்கல, இப்பதான் தூய்மையான அரசியலை நோக்கி நாங்கள் போடுறோம் என்று போட்டு இதுவரையில் அதாவது மக்கள் பிரதிநிதிகள் மக்களில் அக்கறை வைத்திருந்தால் ஏற்கனவே ஒரு மாத காலமாக இந்த ஏற்பாட்டாளர்களை ஏற்படுத்தி இருக்கும் இந்த அமர்வுக்கு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று சமூகத்தில் இருக்க வேண்டும். குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே ஏற்கனவே வாழ்வதை ஏற்கனவே கூறிய மாதிரி பேர்னிங் இஷ்யூ, கொழுந்து எரியும் பிரச்சனை, இந்த மண்ணகழ்வு, மின்காற்றாலை, அதாவது எங்களுடைய கடல் வளம் சிஎஃப் ஸ்ரீலங்கா சூறையாடப்படுவது, இப்படியான பிரச்சனைகள் இருக்கு. இவை அனைத்து சம்பந்தமாகவும் மன்னார் பிரச்சனை குழு என்ற ரீதியில் நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பல தடவை முயற்சித்தோம் எங்களோட வந்து கலந்து ஆலோசித்து செயற்பாடுகளை இறங்குவதற்கு ஒத்தாசை வழங்குமாறு. ஆனால் சந்திக்க முடியவில்லை. நான் ஒரு எதிர்பார்ப்போடு இங்கே வந்தேன், இன்றைக்காவது அனைவரும் இருப்பார்கள், அவருக்கு முன் அவர்களுக்கு முன் இந்த பிரச்சனையை வைத்து ஏதாவது நல்ல ஒரு முடிவுக்கு வரலாம் என்று, அதிலும் தோல்வி. ஆகவே இன்னும் இந்த அரசியல்வாதிகள் தூய்மைப்படுத்தப்படவில்லை. தூய்மைப்படுத்தப்பட தூய்மையான அரசியல் என்ற எங்களை பொறுத்த மட்டும் வரவிலக்கணம் மாவட்டத்தின் இந்த அவர்கள் பிரதிநிதிப்படுத்த மக்கள் என்ற கல்வி அபிவிருத்தி, சமூக பொருளாதார மேம்பாடு, இதுகளில் அவர்கள் தங்களை அர்ப்பணித்து நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வோம் என்று மக்கள் வாக்குகளை பெற்று பதவிக்கு வந்து இருக்கிறார்கள்.
ஆகவே அதை கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற சேவைகளை செய்வார்களா இருந்தால் அது தூய்மையான அரசியலாக இருக்கும், தூய்மையான அரசியல் நோக்கி செல்வதாக இருக்கும். ஆகவே இனிவரும் காலத்திலேயாவது இந்த மக் இந்த பிரதிநிதிகள் அதற்கேற்ற மாதிரி செயல்பட வேண்டும். இன்னும் ஒன்று, இலங்கை பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில்
கொஞ்சம் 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 இல்லை இல்லை கொஞ்சம் மன்னிக்கணும். உங்களோட கேள்வியை தெளிவாக என்ன அவர்கள் செய்ய வேணும், உங்களோட கேள்வியை தெளிவாக கேட்டால் கொஞ்சம் உதவியாக இருக்கும். நாங்கள் நேரம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
ஓ, ஓ, ஒரு சிறு கருத்து, இலங்கை பாராளுமன்றம் பொறுத்தவரையில் ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டால் தொடர்ந்து தாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராகவே வர வேண்டும் என்று ஆசைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மிக தெளிவாக அந்த கேள்வியை கேளுங்க.
மக்கள் நலன்களை பற்றி கருத்தில் கொள்வதாக இல்லை. ஆகவே மாற்றம் வேணும். அந்தந்த அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் அந்தந்த அரசியல் கட்சியை சேர்ந்த தகுதியான புதிய தலைமுறைக்கு இடத்தை வழங்கி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வதில்லை தங்கள் முயற்சிக்கலாம் என்ற கருத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Yeah.
அல்லது மக்களுக்கான வாழ்நாளில் அர்ப்பணிக்கிற தன்மையா? தேர்தலுக்காக பிரச்சார கூட்டங்கள் நடைபெறுகின்ற வேகத்துக்குள்ள மக்களை அரசியல்படுத்துகின்ற தன்மையை அரசியல் கட்சிகள் அஹ், செய்கிறார்களா? தொடர்ச்சியாக செய்கிறார்களா? மக்கள் எதிர்நோக்குகிற பிரச்சனைகளை மக்களை அடையாளம் கண்டு அவர்கள் ஒட்டுமொத்தமாக அணிதிரண்டு அதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு அஹ், பக்கபலமாகவும் அஹ், பின்புலத்திலும் ஏன் முன்னணியிலேயே நின்று எல்லா கட்சிகளும் ஒருமித்த தன்மையில மக்கள் பிரச்சனை இது என்பதை மையப்படுத்தி தங்களுக்கிடையில வேற்றுமைகளை மறந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக அதற்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிற நிலைக்குள்ள ஒன்றுபட்டு செயற்படுகிறார்களா? பெண் தலைமைத்துவத்தை உருவாக்குவதாக இருக்கட்டும், அல்லது ஆம், இந்த இயற்கை அனர்த்தங்களை ஏற்படுத்தும் நிலையாக இருக்கட்டும், ஆஹ், இது எல்லாவற்றுக்கும் அஹ், ரீதியில இந்த கட்சிகள் தேர்தலை மட்டுமே தங்களுடைய ஒரு லாப நோக்கில சிந்தனையில கொண்டு செயற்படுவது போலதான் நான் கருதுகிறேன். அது இல்லாமல் தொடர்ச்சியாக மக்களை அரசியல்படுத்துகின்ற செயல் திட்டங்களை இந்த கட்சிகள், கட்சி தலைமைகள் அஹ், ஈடுபடுகிறார்களா என்கின்ற ஒரு கேள்வியை அவர்கள் முன்பாக வைக்கிறேன்.
எங்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. அதிலே பல அரசியல் கட்சிகளும் பல கொள்கைகளை கொண்டிருந்தாலும் எங்களுடைய உரிமை என்பது வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு சுயாட்சி. அதிலே மக்களுக்கு மாற்று கருத்து இல்லை. இதிலே எல்லா கட்சிகளும் ஒன்றுபட்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியுமா என்பது எங்களுடைய மக்களுடைய ஒரு கேள்வி. அடுத்தது எங்களுடைய அபிவிருத்தி. அபிவிருத்தி என்பது எங்களுடைய உரிமை, அது கட்டாயமானது. ஆகவே எங்களுடைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் இதிலே முக்கியமானவர்கள். அவர்கள் செய்கின்றார்கள் என்று இல்லை.
தொடர்ந்தும் எங்களுடைய மாவட்டத்தின் வளங்கள், எங்களுடைய விவசாயம், மீன்பிடி சார்ந்த எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் அவர்கள் முக்கியமான பங்கு எடுக்க வேண்டும் என்பதிலே மக்கள் ஆவலாக இருக்கின்றார்கள். அதிலே உங்களுடைய தொடர்ச்சியான உங்களுடைய கரிசனை இருக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து செய்ய வேண்டும் எனவும் கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
Audio Jungle.